தூத்துக்குடி வடக்கு ரதவீதி ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவிலில் கோடை விழாவை முன்னிட்டு நான்காயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கும் விழாவை தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ் பி சண்முகநாதன் தொடங்கி வைத்தார். தூத்துக்குடி வடக்கு ரதவீதி அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவில் கோடை விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அதனை முன்னிட்டு தூத்துக்குடி முப்பத்தி ஒன்பதாவது வட்ட கழக செயலாளரும் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளருமான திருச்சிற்றம்பலம் ஏற்பாட்டில் சுமார் நான்காயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ் பி சண்முகநாதன் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானத்தை வழங்கி தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் கழக அமைப்பு செயலாளர் சின்னதுரை, மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி செயலாளர் சுதாகர், மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் டேங்க் ராஜா, மாவட்ட மாணவர் அணி செயலாளர் பில்லா விக்னேஷ், இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் தனராஜ், தூத்துக்குடி தெற்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் பெருமாள், சிறுபான்மை பிரிவு செயலாளர் பிரபாகர், மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் மனுவேல்ராஜ், பகுதி செயலாளர்கள் ஜெயகணேஷ், சேவியர், மாவட்ட வழக்கறிஞர் அணி இணை செயலாளர் சரவண பெருமாள், மாவட்ட எம்ஜிஆர் இளைஞர் அணி துணை செயலாளர் டைகர் சிவா, தலைமை கழக பேச்சாளர் முருகானந்தம், ஜான்சன் தேவராஜ் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.